பீம் மற்றும் காலியாவின் தன்னம்பிக்கை கதை. கதையின் தொடக்கம். சோகா கிராமத்தில் பீம் மட்டுமில்லாமல் அவனது நண்பர்கள் அனைவரும் பெரிதும் விரும்பப்பட்டவர்கள். காலியா பீமின் நெருங்கிய நண்பனாக இருந்தாலும் அவனுக்கு எப்போதும் பீமிடம் போட்டி பிடிக்க வேண்டும் என்ற எண்ணம். காலியா ஒரு பெரிய மற்றும் வலிமையான வாலிபன். அவனுக்கு தன்னம்பிக்கை அதிகமாக இருந்தாலும் அதே சமயம் அவன் எப்போதும் பீமின் மேல் வெற்றி பெற விரும்பினான். ஒரு நாள் சோகா கிராமத்தில் ஒரு புதிய சவால் வந்தது. கிராம மக்கள் அனைவரும் மலைக்கு பக்கத்தில் இருக்கும் பைரவி குகை என்பதற்குள் செல்ல மிரண்டனர். அந்த குகையில் காற்றின் அதிர்ச்சியால் பல விஷயங்கள் தவறி விழும், மிருகங்கள் அவ்வப்போது மாயமாகி விடும். இது குறித்து பீமை நாடி வந்தனர். காலியாவின் சவால். பீம் இந்த விஷயத்தை ஆராய போக தயாரானான். ஆனால் காலியா பீமின் முன் வந்து, இந்த முறை நான் இந்த சவாலை எதிர்கொள்ள விரும்புகிறேன். நீ மட்டும் கொண்டு இருக்கிறாயா? நானும் வலிமையானவன் என்று பெருமையாக கூறினான். பீம் காலியாவின் ஆர்வத்தை பார்த்து, நல்லது, ஆனால் நம்முடைய சவால்களை தவிர்க்க முடியாது. உன்னால் நீ தனியாக இந்த பிரச்சினையைச் சமாளிக்க முடியாது, நாமெல்லாம் ஒன்றாக இருப்போம் என்றான். ஆனால் காலியா, இல்லை, நான் இதை நிரூபிக்க வேண்டும் என்றான். சவாலுக்கான ஆரம்பம். காலியா தனது வலிமை மீது நம்பிக்கை வைத்து குகைக்குள் நுழைந்தான். ஆனால் குகைக்குள் நுழைந்தவுடன் அவனுக்கு பல அசம்பாவிதங்கள் நடந்தன. குகை முழுவதும் இருண்டது, காற்று மிகவும் வேகமாக வீசியது, அவனது பாதையில் பாறைகள் விழத் தொடங்கின. காலியாவின் தன்னம்பிக்கை சற்றே குறைந்தது, ஆனால் அவன் இன்னும் நின்று கொண்டான். அப்போது குகையின் மையத்தில் பைரவி என்ற ஒரு சக்தி வாய்ந்த ஆவணியை எதிர்கொண்டான். பைரவி அவனிடம், இங்கு வந்தவன் என் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும் என்று அவன் மீது கோபமாக சொல்லத் தொடங்கினான். காலியா தன்னுடைய வலிமையை பயன்படுத்தி அந்த ஆவணியை தோற்கடிக்க முயன்றான், ஆனால் அது அவனுக்கு போதவில்லை. பீமின் உதவி. காலியாவின் நிலைமை மோசமாகி விட்டதை அறிந்த பீம் உடனே அவனை மீட்க துடித்தான். பீமுடன் ராஜு, சுத்தி, ஜக்கு என அனைவரும் குகைக்குள் சென்றனர். பீம் தன் திறமைகளை பயன்படுத்தி பைரவியின் ஆற்றல்களை எதிர்த்தான். இப்போது காலியாவும் தன் முழு வலிமையையும் குணமாக்கிக் கொண்டு பீமை தொடர்ந்து போராடினான். காலியா பீமிடம், நான் ஒருவராக இப்படி செய்ய முடியாது என்பதை இப்போது புரிந்து கொண்டேன். நம்முடைய நண்பர்களுடன் ஒற்றுமையுடன் இருந்தால் தான் வெற்றி கிடைக்கும் என்றான். வெற்றி மற்றும் கற்றல். அந்த சவாலை சந்தித்து பைரவியை வென்று குகையின் மாயக்குகையை முடித்து பீமும் காலியாவும் திரும்பி வந்தனர். கிராம மக்கள் இருவரையும் பாராட்டினர். பீம் காலியாவைச் சிரித்துக்கொண்டு, ஒற்றுமையுடன் தான் வெற்றி பெற முடியும் என்றார். காலியா இதை உணர்ந்து, நாம் அனைவரும் ஒன்றிணைந்தால் எந்த சவாலும் எளிது என்று தன்னம்பிக்கை கூறினான்.
கதை முடிவு. இதை தெரிந்து கொண்ட பிறகு காலியா எப்போதும் தன் நண்பர்களுடன் இணைந்து செயல்பட வேண்டும் என்று முடிவு செய்தான். பீம் மற்றும் அவரது குழு தங்களது ஒற்றுமையால் அனைவருக்கும் பாடமாக இருந்தனர். ஒற்றுமையுடன் செயல்பட்டால் மட்டுமே பெரிய வெற்றிகளை அடைய முடியும்.